ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆடி செவ்வாயுடன் நாகபஞ்சமி கூடி வந்துள்ளது. மிக விசேஷம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் துர்க்கைக்கும் மிக விசேஷம். நாகதோஷம் இருப்போர் மட்டுமல்லாமல் அனைவரும் முடிந்தவரை இன்று ராகுகாலத்தில் அல்லது இன்று இரவுக்குள் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய த்வித நாக பந்தம் மற்றும் ராகுகால துர்கா அஷ்டகம் சொல்ல எத்தகைய தோஷமும் இடர்களும் நீங்கும், சத்ரு பயம் விலகும், தடைகள் நீங்கி அனைத்து காரியங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும், மங்கள செயல்கள் கூடி வரும், மன தைரியம் ஏற்படும். நாம ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
ஸ்ரீ ராகுகால துர்கா அஷ்டகம். வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகையீன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள் நிலவி நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா செபமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் துர்கா எந்தன் உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறைவுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திருசூலிமாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயே வேண்டினேன் ராகு காலத்தில் எந்தன் தாயே வேண்டினேன். ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்பும் துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
இப்போ நாம பாம்பன் சுவாமிகள் இயற்றிய அனைத்து தோஷங்களையும் போக்கக்கூடிய த்வித நாகபந்தம் பார்க்கலாம். சேய சேயா தே தேய சேயா சே மாய மாயா வா வாய மாயா மா வாய மாவாய மாய சே மா சே யோயனேயா ஓ யாயே தேயாளே சேய சேயா தே தேய சேயா சே மாய மாயா வா வாய மாயா மா வாய மாவாய மாய சே மா சே.
யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயா ஓயாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயாவோ யாயே தேயாளே சேய சேயாதே தேய சேயாசே மாய மாயாவா வாய மாயாமா வாய மாவாய மாய சேமாசே யோயனேயாவோ யாயே தேயாளே.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. இதை தினமுமே பாராயணம் செய்யலாம். அனைவரும் இந்த நன்னாளில் இந்த த்விதநாக பந்தத்தை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.